மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருக்கும் பிரபலம், தமிழகம் அறிந்த பிரபலம், பிரதமரின் தமிழ் குரல். அவர் பிரதமர் வர்றதுக்கு முன்னாடியே அவர் வந்துடுவார். அவர் தான் எப்போ பேசுவார் எப்போ பேசுவார் அப்படின்னு பிரதமர் என்ன டோனில் பேசுகிறாரோ அதே டோனில் தமிழக மக்களுக்கு நமக்கு தமிழில் உரையாற்றும் அகில இந்திய வானொலியின் உதவி இயக்குனர் திரு சுதர்சன் அவர்கள். அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இந்த கனெக்ஷன்ஸ் எப்படி ஏற்பட்டது உங்களுக்கும் பிரதமருக்கும், அதை சொல்லுங்களேன். அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது அதெல்லாம்.
இதுக்கு வந்து 2020 நவம்பர் மாதம் 20ஆம் தேதி மாண்புமிகு பாரத உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு வந்தாங்க. அப்போ கலைவாணர் அரங்கத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அதற்கு மொழியாக்கம் செய்யணும் அப்படின்னு மாநில அரசில் அப்போ இருந்த மாநில அரசு அவர்கள் வந்து என்னை கேட்டுக்கிட்டாங்க.
அப்போ அதிமுக அரசு.
அதிமுக அரசு அவர்கள் வந்து என்னை கேட்டுக்கிட்டதன் பேரில் அவர்களுக்கு என்னென்னா மனதின் குரல் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. அதனால் எனக்கு வந்து அந்த மொழியாக்கம் செய்யக்கூடிய ஒரு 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 திறன் இருக்கும் அப்படின்னு அவங்க நம்பிக்கையில் என்னை கேட்டாங்க. நானும் சரி அப்படின்னு, எனக்கு அது முதல் மேடை. அதனால் முதல் மேடையினாலே உங்களுக்கு அதுவும் உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு பிறகு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஒரு உள்துறை அமைச்சர்னு சொன்னால் இன்றைக்கி பொதுவாக அங்கீகரிக்கப்பட்ட நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான். அப்போ அவர்களுக்கு பண்ணும் பொழுது இப்போ எவ்வளவு ஒரு ஒரு ஷார்ப்பாக அவர் ஷார்ப்பானவர், அதற்கு ஏற்ப நாமளும் வந்து ஒரு செயல்படணும் அப்படிங்கிற ஒரு பெரிய அழுத்தம். அந்த அழுத்தத்தை இறை அருளால் அதை வந்து ஓரளவுக்கு என்னால் என்னுடைய திறனுக்கு உட்பட்டு ஒரு சிறப்பாக செய்ய முடிஞ்சது ஓரளவுக்கு. அதன் பிறகு அது நடந்த ஒரு 2.5 மாதங்கள் கழித்து 2021 பிப்ரவரி 14 முதல் மேடை. அப்பவும் அந்த மாநில அரசு அவர்கள் வந்து நான் செய்ததை பார்த்து அவர்கள் பிரதமர் வந்து ஜவஹர்லால் நேரு உள்விளையாட்டு அரங்கில் ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு நிகழ்ச்சிக்கு வரார் அப்படின்னு அதற்கு மொழியாக்கம் பண்ணுறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அதுதான் எனக்கு பிரதமருடைய உரையை மேடையிலே நேரடியாக ஒரு மொழியாக்கம் செய்து அளிக்கக்கூடிய ஒரு பெரிய மிக பெரும் பேர், ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் பிப்ரவரி 14 2021 ஒரு ஒரு 14 ஒரு 12 நாள், பிப்ரவரி 24 அன்னைக்கு ஒரு 10 நாள் தான் இருக்கும். கொடிசியா கோயம்புத்தூரில் நடந்தது அடுத்ததாக. அதுவும் அப்போவும் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிது. இந்த முதல் தடவை பண்ணும்பொழுது பிரதமர் வந்து ஒரு ஒரு தொலைவில் தான், ஒரு 10 அடி தொலைவில் எஸ்பிஜி சொன்னாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அவர் உங்களோட பேசுகிறதுக்கு நினைக்கலாம், அதனால் இப்போ கூப்பிடும் பொழுது கரெக்டாக நீங்கள் இருக்கணும், லெக்கில் இருக்கணும் அப்படின்னாங்க. அதனால் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவர் நான் அந்த போகிற வழி, அவருடைய ரூம்லேருந்து அவர் வெளியில் போகிற வழி ரூமுக்கு இந்த பக்கத்தில் நான் நிற்கிறேன். அவர் என்னை பார்த்துட்டு thanks bye, you did a good job அப்படின்ட்டு கையை அசைச்சிட்டு போயிட்டார். அதுதான் முதல் முறையாக பிரதமரை நான் நேராக பார்க்குறேன். அந்த மேடை தான் எனக்கு வந்து அவரை நேராக பார்க்கக்கூடிய ஒரு பெரும் ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்தது. அதற்கு முன்னாடி வந்து அவர் குஜராத் முதல்வராக இருந்தபோதோ இல்லைன்னா அதற்கு பிறகு ஒரு பிரதமர் ஆன பிறகோ அவரை சந்திக்கக்கூடிய, அவரை பார்க்கக்கூடிய எந்த ஒரு சாதாரண ஒரு குடிமகன் இப்போவும் அப்படி தான். அப்போது அந்த ஒரு வாய்ப்பு அது அந்த மேடை அமைச்சு கொடுத்தது அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதை இறையருளால் அது வந்து சிறப்பாக அமைஞ்சது அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அடுத்தபடியாக கொடிசியாவில் அது நடந்தது. கொடிசியாவில் நடந்தபோது அவர் வந்து மேடைக்கு நடுவில் இருந்து ஏற இறங்க பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா வரம்பை மீறக்கூடாது. பொதுவாக மாண்புமிகு பிரதமரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு வரம்பை மீறாமல் இருக்கிறது தான் அவர்கள் விரும்புவாங்க. அது ரொம்ப நியாயமானதும் கூட, புரிந்து கொள்ள முடிகிறது. கூடுதலாக நான் வந்து ஒரு அரசாங்க அதிகாரிங்கிற ஒரு வகையில் கண்டிப்பாக நான் என்னுடைய வரம்புகளுக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ இயல்பாகவும் ஒன்று அவர் விரும்புவார், அதுதான் கரெக்ட் முறைங்கிறதும் ஒன்று, ஒரு கூடுதல் பொறுப்பாக அரசாங்க அதிகாரிங்கிறது. அதனால் நான் பாட்டு நின்றுட்டு இருந்தேன், அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ரசிகன்கிறத விட அது ஒரு பக்தன்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லிக்கலாம். அதை பார்த்து ஒரு உருகும் தன்மையோடு தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் வந்து ஏற இறங்க பார்த்துட்டு அவர் முதல்வர், துணை முதல்வர் கூட பேசும் பொழுதும் ஒரு 3 தடவை திரும்ப திரும்ப என்னை பார்த்தாரு. ஏன் நினச்சி பார்த்தாரு தெரில, கூப்பிடலை. அதனால நான் அப்படியே தேங்கிட்டு ஒரு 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 சின்ன ஒரு ஏமாற்றம் இருந்தது. மூன்றாவது முறையாக மே மாதம் 26ஆம் தேதி 2022, சற்றேறக்குறைய 1.25 ஆண்டுகள் பிறகு அவர் மறுபடியும் ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டரங்கத்துக்கு வந்தபோது, அப்போ ஏதோ ஒரு காரணத்தினால நானும் உணர்ச்சி வயப்பட்ட ஒரு நிலையில் இருந்தேன். அப்போ நான் பேசும் பொழுது அவருடைய மொழியாக்கம் பண்ணும் பொழுது, மொழியாக்கங்கிறது ஒரு பக்கம், அதாவது நம்ம மொழியாக்கம் பண்ணுறோம், நம்மள மாதிரி என்னை விட புலமை பெற்றவர்களும் இருக்கிறார்கள், இருப்பார்கள், அதில் ஒன்றும் ஐயம், அதில் ஒன்றும் கிடையாது. ஆனால் என்னுடைய இது என்னென்னா, நான் ஒரு டப்பிங் கலைஞனும் கூட அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு குரல் இறையருளால் இருக்குது. அதை வந்து அதற்கேற்றபடி ஏற்ற இறக்கத்தோட எங்கே அழுத்தணுமோ, வார்த்தைகள் மட்டுமில்லை எழுத்துக்கள்லேயும் அழுத்தக்கூடிய அந்த ஒரு திறனை இறைவன் அழகன் கொடுத்துருக்கான். அப்போது பிரதமரை வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் நாடி நரம்பெல்லாம் இருந்தாலே ஒழிய அவன் இப்படி இருக்க மாட்டான்னு ஒரு சினிமா வசனம் கூட ஏதோ ஒன்று இருக்குது. அது மாதிரி ரத்தம் வேற சிவப்பு வேறன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியாதோ, நகமும் சதையும் கூட சொல்ல மாட்டேன். அதுபோல் பாலும் வெண்மையும் போல அவர் வந்து ஐயம் தெரிவர அந்த மரபணுக்குள்ளே ஊறி போனது. ஏன்னா அடிப்படையில் நான் என்ன கருதுறேன்னா, என்னை இயக்குவது தேசபக்தியும் தெய்வ பக்தியும் தான். தேசம் இல்லைன்னா தனி நபர்களும் இல்லை, இந்த சமுதாயமும் இல்லை. ஆக தேசம் அப்புறமா ஒழுங்குமுறை, இது ரெண்டு தான் சின்ன வயசுலேருந்து எனக்கு கற்பிக்கப்பட்டது. என்னென்னா தேசபக்தி, ஒழுங்குமுறையோட டிசிப்ளினோட நடக்கணும் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு தான் இவைகள் கற்பித்தல்கள். அதனால் அந்த அடிப்படையில் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நான் வந்து அந்த அழித்தல் நான் பண்ணிக்கிட்டு இருந்தபோது பண்ணி முடித்த உடனே என் வழியில் நான் பின்னாடி அவர் ரூமுக்கு பின்னாடி நான் போனேன். எஸ்பிஜி தடுக்கலை. ஏன்னா எஸ்பிஜிக்கு இது ஏற்கனவே 2 தடவை பண்ணியிருக்கேன். அதனால் அவர்களுக்கு ஓரளவுக்கு அதே ஆளுங்க வரலைன்னா கூட அவர்களுக்கு தெரியும், என்னோட பின்புலம் தெரியும். ஏன்னா அரசாங்க அதிகாரிங்கிறது ஒன்று, ஏற்கனவே பண்ணியிருக்கேங்கிறது ஒன்று. அதனால் அவர்களுக்கு ஏதோ ஒரு இதில் அவர் ரூம் வாசலில் மாண்புமிகு ஆளுநர் ஐயாவும் இருந்தாங்க, அப்புறம் மாண்புமிகு இணையமைச்சர் முருகன் ஐயா அவர்களும் இருந்தாங்க. அப்போ அவர்கள் இருக்கும்போது மாண்புமிகு ஆளுநர் ஐயா கிட்ட அவர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்கள தெரியும், ஏன்னா பல ஒலிப்பதிவுகளுக்கு அவங்க ராஜ்பவன் ஆளுநர் மாளிகைக்கு போயிருக்கிறதுனால அவங்கள்ட்ட சகஜமாக பேசிக்கிட்டு இருந்தபோது அவரும் அப்போ திடீர்னு மாண்புமிகு பிரதமர் ஐயா வந்தாங்க. வந்துட்டு நேராக வந்தாங்க. ரெண்டு கையால் அந்த வீடியோ கூட நான் சமூக ஊடகங்கள் பகிர்ந்துட்டுருக்கேன். நேராக வந்தார், ரெண்டு கையால் முடேர் முடேர்னு முதுகில் அவர் வந்து ஒரு தட்டினார், ஒரு பாராட்டு. அது வந்து ஒரு இளைஞன் ஒரு தட்டுற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நல்லா பண்ணேன், ரொம்ப சந்தோஷம், வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எந்த பாஷையிலெல்லாம் பேசினார்னு கூட எனக்கு சத்தியமாக ஞாபகம் இல்லை. பாராட்டிட்டு போனார். அது ஒரு பெரிய கனவு தான் வாழ்க்கையில் என்னுடைய. அதான் அதுக்கு மேலே எனக்கு சாதிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற லெவலில் எனக்கு ஒரு உணர்வு.
பிறவி பயன்.
ஒரு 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 தவசீலர், ஒரு யோகி, அதுக்கு இணையாக ஒரு தேசபக்தன். எனக்கு இருக்கிற என்னுடைய வெறியை விட ஜாஸ்தியாக இருக்கக்கூடியது அவருடைய பிரதிபலிப்பாக நான் என்ன ஒரு நிழல் தான். நான் வந்து நிஜமெல்லாம் இல்லை, அவருக்கு நிழலாக, அவருக்கு ஒரு காவடி தூக்கியாக, ஒரு பல்லாக்கு தூக்கியாக, பல்லாக்கு தாங்கியாக, இதுதான். இது யாராக இருந்தாலும் பண்ண போகிறோம். மோதிங்கிறது ஒரு பெயர், ஒரு பிரதமருங்கிறது ஒரு பதவி. ஆனால் அந்த தேசபக்தி அதுதான் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இது உள்வாங்கிக்கிட்ட ஒரு விஷயம். அது ஒரு மூணாவது மேடை. நாலாவது மேடை பல்லாவரத்தில் அவர் வந்த பொழுது 2023 பண்ணினேன். அதற்கு பிறகு காசியில் வந்து 2023 அது வந்து ஒரு 5வது மேடை. காசியில் தமிழ்ச்சங்கமத்தில் 2வது எடிஷனில் பதிப்பில் பண்ணது. அதற்கு பிறகு திருச்சியில் 6வது மேடை ஜனவரி மாதம் 2ஆம் தேதி. அப்பொழுது தான் என்னுடைய மகளோட திருமண பத்திரிகையை கொடுக்கணும்னு அங்கே இவங்கள்ட்ட சொன்னோன்னே அவங்களுக்கெல்லாம் என்ன பரிச்சயமாக போச்சு. அவர் கூட இருக்கிற ஸ்டாஃப்க்கெல்லாம், சுதர்ஷன்ஜி கவலைப்படாதீங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு நேராக பிரதமர்கிட்ட சொன்னேன். பிரதமர் அவருடைய ஒரு பெரிய ஒரு விசாலமான மனசு, அவர்லாம் என்னை கூப்பிட்டு பேசணும்லாம் அவசியமே இல்லை, சாதாரண எளிய ஒரு மனிதன் நான். அப்போது கூப்பிட்டு அவர் வந்து வாசலில் நிற்க சொன்னார். ரூம்லேருந்து வெளில வந்தோன்னே கிண்டலும் கேலியுமா, என்ன என்ன யாருக்கு பொண்ணு போகிற, பொண்ணுக்கா யாருக்கு பொண்ணுக்கா பையனுக்கான்னு கேட்டு ரொம்ப சகஜமாக விசாரித்து கிண்டல் அடித்து ஜோக் அடித்து பையன் என்ன குஜராத்தியா அப்படின்லாம் கேட்டு, அதெல்லாம் அது ஒரு பெரிய பாக்கியம். அது சொன்னால் ரொம்ப ரொம்ப உருக்கமாக இருக்கும். பட் அதற்கு பிறகு தூத்துக்குடி பற்றி நான் சொல்கிறேன் அடுத்ததாக. தூத்துக்குடியில் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி அது அந்த எல்லாமே அதிகாரப்பூர்வமான மேடை. அதற்கு பிறகு கடைசியாக 8வது முறை நந்தனத்தில் இப்போது ஏப்ரல் மாதம்னு நினைக்கிறேன், ஏப்ரல் மாதம் 6, 7 அந்த இதில் சென்னையில் அந்த மேடை. அதுவும் இப்போ தூத்துக்குடிக்கு வரேன். தூத்துக்குடிக்கு அடுத்தது அந்த பிரதமர் என்னை பாராட்டினது ஒரு விஷயம், அந்த இது, அதுக்கப்புறமா நந்தனம் மேடை, இது மூணும் வந்து அது ஒரு வேறு இது. அந்த தூத்துக்குடி மேடையில் நான் பண்ணும் பொழுது பிரதமர் அந்த நான் அந்த மாடுலேட் பண்ணி நான் பண்ணும் பொழுது மக்களோட உத்வேகம் கரைகடந்து போச்சு. அதாவது இத்தனை மேடைகளில் நான் பார்க்காதது, இதை தாண்டிய மேடைகள்லையும் நான் பார்க்காத அளவுக்கு அவர்களுடைய உற்சாகமும் அவர்களுடைய கூக்குரலும் அவர்களுடைய அந்த கரவொலிகளும் அவர்களுடைய உத்வேகம் உற்சாகம் வந்து ரொம்ப ஒரு பெரிய அளவில் இருந்தது. அப்போது நான் என்ன பண்ணேன், நான் அதை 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 ஒரு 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 அழிக்கிறவன் அப்படிங்கிற முறையில் அதை எவ்வளவு நம்ம மேக்சிமைஸ் பண்ணணும். ஏன் மேக்சிமைஸ் பண்ணணும்? ஏன்னா நம்மளுடைய ஒரே குறிக்கோள் பிரதமருக்கு கைத்தட்டல் வாங்கி கொடுக்கணும், கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது ஒரு பக்கம். இன்னொன்று, அவருக்கு வந்து மக்கள் அளிக்கக்கூடிய அவர்களுடைய எதிர்வினை என்ன, அவர்களுடைய எதிர்வினை வந்து கரவொலிகள் தான், இல்லைன்னா வந்து கோஷங்கள் தான். இதை வாங்கி கொடுக்க முடிஞ்சதுன்னா இது ஒரு பெரிய என்னுடைய வெற்றி தொழில் ரீதியாகவும், அதாவது ஒரு ப்ரொஃபஷனல் நான் பார்க்குறேன். இப்போ தொழில் வல்லுநருங்கிற வகையிலையும் அது என்னுடைய வெற்றியாக நான் கருதுகிறேன். ஸோ அதை தவிர நமக்கு ஒரு ஒரு பேஷன் இருக்கு இல்லையா, அவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆழமான ஒரு பாசம், அன்பு.
அதற்கு கிடைத்த ஒரு பரிசு வெகுமதி. அப்போ அது வந்து கொடுத்த உடனே ஒரு ஸ்டேஜில் என்னாச்சு, நான் வந்து ஆனாலும் கூட நீங்கள் யார் வேணால் அதை பார்க்குறவங்க நீங்கள் அந்த தூத்துக்குடியோட இதை பார்க்கலாம், ஆனாலும் கூட ஆனாலும் கூடன்னு ஒரு 3-4 தடவை சொல்லியிருப்பேன். அப்படியே கமா விடுவேன். பிரதமருக்கும் எனக்கும் இந்த ஒரு கடந்த ஒரு 8 இதில் ஒரு ஏற்பட்ட ஒரு புரிதல் என்னென்னா, இது பேசப்பட்ட புரிதல் இல்லை, அவர்கிட்ட பேசினதில்லை. ஆனால் இது பேசப்படாத ஒரு புரிதல் என்னன்னு சொன்னால், நான் வந்து அவர் பேசி முடித்த உடனே அவர் ஒன்று நேராக அப்படியே பார்ப்பார், இல்லைன்னா இப்படி என்னை திரும்பி பார்ப்பார், லெஃப்ட்லேயோ ரைட்லையோ நான் எங்கே இருக்கேனோ. ஆனால் நான் பேசி முடித்த உடனே நான் அவரை பார்த்து தலை தாழ்த்தி என் நெஞ்சில் கையை வச்சு நான் ஒரு தலையை சிரத்தை தாழ்த்துவேன். அப்போ அதுதான் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு அறிகுறி, ஒரு அடையாளம். அது இந்த ஆனாலும் கூடன்னு கமால நிறுத்துறேன். சரி, பிரதமர் வந்து ஒரு கற்பூரத்துக்கே கற்பூரம் மாதிரி. அவர் வந்து இவன் கமா விடுறான்னு தெரியாமல்லாம் இல்லை, அவருக்கு தெரியும். அவர் என்னடா அவன் சொல்ல மாட்டேன்றான், ஆனால் இந்த வார்த்தையை மட்டும் ரிப்பீட் பண்ணுறான், என்னையும் பார்க்க மாட்டேங்கிறான், என்ன அவன் பண்ணுறான், ஆனால் இவங்க பாட்டுக்கு எல்லாரும் கத்து கத்துன்னு கத்துறாங்க, மோதி மோதின்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவரும் பார்க்குற. முதல்ல அவர் சாதாரணமாக இருக்கார். அப்புறமா இவன் இது பண்ண அப்படி திரும்பி இடது பக்கம் என்னை பார்க்குறார். பார்த்துட்டு நான் அவரை பார்க்கறதில்ல, ஏன்னா நான் அந்த இதில் தாண்ட மாட்டேன். இதை தாண்டி இந்த பக்கம் போயிட்டேன்னா அவர் நிறுத்திடுவார், அவர் ஆரம்பிச்சிடுவார். இது இந்த அப்படியே எல்லாம் டப்புன்னு போயிடும். அதனால பார்க்காம இருக்கேன். இவர் ஒரு ஸ்டேஜில் என்னாச்சு, இது ஒரு 2 நிமிஷத்துக்கு இது மொத்தம் நடந்தது. அவர் என்ன பண்ணாரு, இவங்க கத்துற உடனே அவருக்கு ஏதோ புரிஞ்சு போச்சு, இந்த பையன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன் அப்படின்னு அவர் உணர்ந்துட்டார். அது எனக்கு எதுவுமே தெரியாது. நான் அவரை பார்க்கக்கூடாதுங்கிறது முடிக்கிறதுக்கு முன்னாடி அவரை பார்க்கக்கூடாதுங்கிறத தவிர வேற ஒன்றுமே இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணாரு, கத்தின உடனே அவர் ஜாலியாக இந்த போடியமில் இப்படியே தாளம் போடுற எல்லாத்தையும் நான் சொல்கிறது எதையும் நீங்கள் நம்ப கூட வேண்டாம். நீங்கள் தூத்துக்குடி மேடையில் யூடியூப்பில் போய் பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். இப்படியே தாளம் போடுறாரு. ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணிட்டாரு, என்னை பார்த்து ஒரு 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 என்னமோ ஒரு சந்தோஷத்தில் சிரிக்கிறார் அவர். அதாவது ஒரு மந்தகாச புன்னகை. அதற்கப்புறமா தாளம் போடுறது. அதுக்கப்புறமா அவரும் நீங்கள் பார்க்கலாம் இப்படி இப்படிங்கிறாரு. அப்போது ஆடியன்ஸ் சொல்லணுமா, பிரதமருடைய எதிர்வினையை பார்த்த உடனே அவங்க அப்போ ஒரு ஸ்டேஜில் பார்த்தேன், டேய் இதுக்கப்புறம் இழுக்கப்படாது, ஏன்னா அடுத்தது திருநெல்வேலி போகணும், அதனால ரொம்ப நம்ம பண்ணக்கூடாது, போகிறோம், அந்த லிமிட்டு தெரியும், இந்த லிமிட்டோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, அதுக்கப்புறமா ஆனாலும் கூட தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இதை வந்து தொடர்ந்து மத்திய அரசு தொடர்ந்து நலத்திட்டங்களை நிறைவேற்றிய தீரும். இப்போ நான் சொல்கிறது இப்படி சொல்லலை, இந்த பிச்சு அந்த பிச்சை தாண்டி அப்படியே போகிறேன் அந்த ஒரு லைனை. என் கூட சேர்ந்து ஆடியன்ஸும் ட்ராவல் பண்ணுறாங்க, அவங்களுடைய கத்தல்களும் அவங்களுடைய ஆரவாரமும் அவ்வளோ ஜாஸ்தியாக வருது. இது வந்து பிரதமரை ரொம்ப அவருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு.
அரை மணி நேரத்தில் ஹெலிகாப்டர் பிடிச்சி திருநெல்வேலிக்கு போகிறாங்க. திருநெல்வேலி கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணாமலைஜி கிட்ட அவங்க சொல்கிறாங்க, 5 நிமிடங்கள் வரைக்கும் பேசியிருக்கிறாங்க. தூத்துக்குடி கூட்டத்தை பற்றி பாராட்டி ரொம்ப அந்த ப்ரெசன்டேஷன்லாம் பாராட்டி அவங்க சொன்னாங்க, ரொம்ப ஸ்லாகிச்சு சொன்னாங்க. இது எனக்கு எப்படி தெரியும்னு கேட்கலாம். இது அன்றைக்கி தூத்துக்குடி இந்த கூட்டம் நடந்து நைட்டு, மறுநாளைக்கு ஃப்ளைட்டு, நைட்டு நான் படுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு 10:30 மணி இருக்கும். அண்ணாமலைஜி ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஃபோன் பண்ணி, அண்ணா வேறு லெவலுக்கு தூத்துக்குடியை கொண்டு போயிட்டீங்கண்ணா, பிரதமர் 5 நிமிஷம் இந்த இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகியிருக்காங்க அவங்க அப்படின்னு சொன்ன பொண்ணு, அது ரொம்ப ரொம்ப எனக்கு இதெல்லாம் மறக்க முடியாத ஒரு கணங்கள். இதை நான் வந்து விளக்கி சொல்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த உணர்வுகள், அந்த உணர்வு அண்ணாமலைஜி அவங்க வந்து ஃபோன் பண்ணி அது என் மனசில் என்ன ஏற்படுத்தியிருக்குங்கிறது உங்களுடைய கற்பனைக்கே நான் விட்டுடுறேன். அவ்வளோ பிரதமருடைய எதிர்வினையை அவர் எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் என்ன சொன்னார், அவருடைய ஒரு நல்ல மனசு அவர் சொன்னார். ரொம்ப ரொம்ப பெருமையாக உணர்றேன். ரொம்ப ரொம்ப அது ஒரு இது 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 ஒரு பெரிய சாதனை. ஏன்னா எனக்கு நான் வந்து என்னுடைய லெவல், இந்த லெவலை நான் தொட்டிருக்கேன். அடுத்தது இப்போ பிரதமர் சொல்கிற, பிரதமர்கிட்ட நிறைய பாடங்கள் கற்றுக்கணும். அதில் ஒன்று அவர் வந்து சொல்லுவார், இப்போ கூட ஒரு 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 வீடியோவில் அதையும் டப்பிங் பண்ணியிருக்கேன். நான் வந்து சந்தோஷ் நஹி ஹோத்தா ஹை, மே சந்தோஷ் நஹி ஹோத்தா ஹூம் அப்படிங்கிறாரு. I think times நவுன்னு நினைக்கிறேன். அதில் ஏன்னா நான் ஒரு பெஞ்ச் மார்க் வைக்கிறேன், ஒரு படிநிலை, அந்த படிநிலையை எட்டின உடனே அடுத்த படிநிலைக்கு. இதே தான் லண்டனில் maankibaat 2018 அவர் பேசின போது கிட்டத்தட்ட 1 மணி நேரமோ 1.25 மணி நேரமோ பேச, அதையும் பண்ணியிருக்கேன். அதில் வந்து என்ன சொல்கிறாரு, ஒரு வீடில் ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, முதல்ல ஒரு சைக்கிள் வச்சுருக்காரு, நடந்து போகிறாரு. ஒரு சைக்கிள் வாங்கணும்னு ஆசைப்படுறாரு, சைக்கிள் வாங்குறாரு. அடுத்து ஸ்கூட்டர் வாங்கணும்னு ஆசைப்படுறாரு, ஸ்கூட்டர் வாங்குறாரு. அதோட நிற்கல. அடுத்தது அவர் என்ன ஆஸ்பயர் பண்ணுறாரு, அடுத்தது வந்து ஒரு கார் வாங்கணும்னு, கார் வாங்க. இப்படி ஒரு மனிதன் அடுத்து அடுத்து அடுத்துன்னு அடுத்த நிலைக்கு அவன் வந்து ஆசைப்படணும். அந்த அந்த ஆஸ்பிரேஷன் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்து பசவேஸ்வரர், அதுவும் அவர் சொல்கிறது தான், பசவேஸ்வரா மாதிரி தேங்கி போன குட்டை. ஸோ நம்ம அடுத்தடுத்து முன்னேற தலைப்படணும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்லக்கூடிய அடிநாதமான கருத்து. அப்போ எனக்கு வந்து இது ஒரு பெஞ்ச் மார்க்கு. நான் தூத்துக்குடியை வந்து நான் எனக்கே வந்து ஒரு பார்த்து ரொம்ப நிறைவு ஏற்படுத்தக்கூடிய, பாக்கியமும் நிறைவு தான். பட் தூத்துக்குடி வாஸ் அண்ணாமலைஜி சொன்ன மாதிரி it was a different level. எனக்கே அதை நான் உணர்றேன். உண்மையாகவே அதற்கு நிகராக சொல்கிறதுன்னா ப்ராபப்ளி ஈக்குவலாக அந்த நந்தனம் மேடையையும் ஜவஹர்லால் நேரு உள்விளையாட்டரங்கத்தில் 3வது இது பிரதமர் பாராட்டினாரே, அதை ஒரு காரணத்தினால் ரொம்ப உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருந்தேன், அது வேண்டாம்.
பட் இந்த ரெண்டுத்தையும் சொல்லலாம். பட்டு தூத்துக்குடி ஒரு மாற்று ஜாஸ்தி. ஸோ இதுதான், அது ஒரு ஹையர் லெவல்.
அது ஒரு ஹையர் லெவல்.
அந்த அது இதெல்லாம் இந்த மேடையில் இதெல்லாம் இந்த ஒரு 8 முறை எனக்கு கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியம். ஸோ அப்போ இருந்த மாநில அரசு, அப்போ இருந்த டிஐபிஆருடைய டைரக்டர் பாஸ்கர பாண்டியன் அவர்கள், அவங்க தான் ஒரு அடையாளம் கண்டு அமித் பாய்க்கு முதல்ல ஆரம்பித்து அதுக்கப்புறம் மோடிஜிக்கு வந்து அப்படியே தொடர்ந்து இன்னும் வேறு 2 இதில் நான் வந்து என்னுடைய பங்களிப்பு இருந்தது. பங்களிப்பு எப்படின்னா மொழியாக்கத்தில் மட்டும் இருந்தது, அழித்தல் இல்லை. மொழியாக்கம் வந்து இப்போது கேலோ இந்தியாவில் வந்தபோது ஜனவரியிலையும் பண்ணியிருந்தேன். அதுக்கும் நான் மொழியாக்கம் பண்ணி கொடுத்துருந்தேன். அதற்கு பிறகு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் 2022 நினைக்கிறேன், அப்போவும் பண்ணியிருந்தேன். அப்போ அந்த கான்வெகேஷனுக்கு பிரைம் மினிஸ்டர் வந்தபோது அப்போவும் பண்ணியிருந்தேன். பட் மேடையில் பண்ணலை, மேடையில் அவங்க அது ஏற்பாடே பண்ணலை. அதெல்லாம் மொழியாக்கம் மட்டும் பண்ணி கொடுத்தேன். ஸோ இது மேடைகள்னு பார்த்தா ஒரு 8 மேடைகள் பண்ணியிருக்கேன். அமித் பாய்க்கு ஒரு மேடை. ஸோ 8 + 1 மேடை பண்ணியிருக்கேன். இறையருளால் எந்த ஒரு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை தான் அது கொடுத்துருக்கே தவிர என்னுடைய தரப்புலையும் நான் வந்து நிறைவாக பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு நிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.